1962 முதலே இன்று வரை கியூபா தேசத்தின் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்து வருகிறது. தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கும் நாடுகள் என்று ஒரு பட்டியலை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அமெரிக்கா. அந்த பட்டியலில் கியூபாவை சேர்த்து, கியூபாவுக்கும் தீவிரவாதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாவிட்டாலும் கூட கியூபாவை அந்த காரணத்தை சொல்லி அவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கிறார்கள். கியூபா ஆதரவுக்கான ஒரு தேசிய குழுவை உருவாக்கி கியூபா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளுக்கு காரணமான சர்வதேச சக்திகளையும் மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டுவதும், கியூபாவுக்கு ஆதரவான நிதியை திரட்டி ஒருமைப்பாட்டை தெரிவிப்பதும் என்பதுதான் இந்த குழுவினுடைய மிக முக்கிய பணியாக இருக்கிறது. இன்றைய புவி அரசியல் சூழலில் ஏகாதிபத்தியம் என்பது எங்கும் நீக்கமற நிறைந்து மக்களின் வாழ்க்கையிலும் தேசங்களின் வாழ்க்கையிலும் மக்களின் பொருளாதார சமூக நடவடிக்கைகளிலும் பல விரும்பத்தகாத மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான சூழலில் இருக்கிறோம். பொது இயக்கங்களும் ஜனநாயக இயக்கங்களும் இன்று சர்வதேச அளவில் நாம் முன்மொழிய வேண்டிய முக்கியமான 3-4 பிரச்சனைகள் உள்ளன. அவைகளில் ஒன்று போர் எதிர்ப்பு, அமைதிக்கான இயக்கம், பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சி, சோசியலிச நாடுகளுக்கு ஆதரவு போன்ற இயக்கங்கள் இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. இந்த கியூபா ஆதரவுக்கான தேசிய குழு என்பது சோசியலிச நாடுகளை ஆதரித்தும், குறிப்பாக கியூபா போன்ற புரட்சி செய்து மக்கள் நல்வாழ்க்கைக்காக ஒரு சமதர்ம வாழ்க்கையை உருவாக்கியிருக்க நாட்டுக்கும் வந்திருக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து மீட்பதற்காகவும் அவர்களுக்கு பேராதரவை திரட்டுவதற்குமான அமைப்பு ஆகும். 1959 புரட்சி நடந்து சோசியலிச நாடாக கியூபா அறிவிக்கப்பட்டதிலிருந்து 1962 முதலே இன்று வரை கியூபா தேசத்தின் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்து வருகிறது. அவர்களால் சுயமாக தொழில் உற்பத்தி, வியாபாரம், வணிகம் போன்ற முக்கியமான துறைகளில் சர்வதேச அளவில் யாரோடும் ஈடுபட முடியாத ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்கி வைத்து அவர்கள் வளர்ச்சியை அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் முடக்கி வருகின்றன.
தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கும் நாடுகள் என்று ஒரு பட்டியலை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அமெரிக்கா. அந்த பட்டியலில் கியூபாவை சேர்த்து கியூபாவுக்கும் தீவிரவாதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாவிட்டாலும் கூட கியூபாவை அந்த காரணத்தை சொல்லி அவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கிறார்கள். ஸோ இந்த சூழலில் இன்று கியூபா என்ற சோசியலிச நாடு கடுமையான நெருக்கடியையும் மக்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் சந்தித்து வரக்கூடிய சூழலில் உலக நாடுகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சமதர்மத்தை விரும்பக்கூடிய, சோசியலிசத்தை விரும்பக்கூடிய மக்கள் அனைவரும் கியூபாவுக்கு ஆதரவு தெரிவிப்பது அவர்களுடைய சர்வதேச கடமையாக கருதுகிறார்கள். எனவே இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் கியூபா ஆதரவுக்கான ஒரு தேசிய குழுவை உருவாக்கி கியூபா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளுக்கு காரணமான சர்வதேச சக்திகளையும் மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டுவதும் கியூபாவுக்கு ஆதரவான நிதியை திரட்டி ஒருமைப்பாட்டை தெரிவிப்பதும் என்பதுதான் இந்த குழுவினுடைய மிக முக்கிய பணியாக இருக்கிறது. தமிழகத்தில் வருகிற ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை எடுத்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் சதிகளை அம்பலப்படுத்துவதற்கும் கியூபா மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல்களினுடைய வடிவங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் கியூபாவை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும் என்ற விஷயங்களை விளக்கி சொல்வதற்கும் இந்த வாய்ப்பை இந்த குழு பயன்படுத்தும். அதை செய்கிற போதே கியூபாவுக்கு ஆதரவான ஒரு நிதியையும் திரட்டி வருகிற ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களின் நூற்றாண்டு விழா துவக்கத்தின் போது அந்த நிதியை கியூபாவுக்கு அளிப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சர்வதேச கடமையை செய்வதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, சோசியலிசத்தை விரும்பக்கூடிய, மக்கள் நல்வாழ்க்கையில் அக்கறையுள்ள அனைவரும் இந்த கியூபா ஆதரவுக்கான தேசிய குழுவுக்கு அனைத்து உதவிகளையும் ஆதரவையும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆதரவு என்பது உலகளாவிய அளவிலே மக்களின் நல்வாழ்க்கைக்கும் சுபிட்சத்திற்கும் சமூக மாற்றத்திற்குமான ஒரு அடிப்படையை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது அமையும். இது உலக அளவில் ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.